வணக்கம், வாழ்க வளமுடன். Daily learningகிற தலைப்பில் இப்போ நம்ம பார்க்குறது ஒரு சின்ன எல்லாருக்கும் தோணக்கூடிய ஒரு ஆச்சரியமான கேள்வி. அதாவது நேற்று கூட ஒரு பதிவு நம்ம காஃபி வித் திருங்கிற குரூப்பில் வாட்ஸ்அப்பில் போட்டாங்க. காரைக்காலில் இருக்கிற பிஎட் காலேஜில் சேர்றதுக்கு ஆளுங்க வரமாட்டேங்கிறாங்க, அந்த டேட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் டாக்டர் சீட்டு வாங்கணும்னு ஒத்த கால் நின்றுட்டு எம்பிபிஎஸ் படிக்கிறதுக்காக அடம் பிடிச்சிக்கிட்டு பிள்ளைகள் பிள்ளைகளோட முக்கியமாக பேரண்ட்ஸுகள் ஒத்த காலில் நிற்கிறாங்க. ஸோ இந்த ரெண்டு இதுலேயும் யாருடைய பங்கு சமூகத்துக்கு தேவை, டாக்டரா ஆசிரியரா ன்னு ஒரு கேள்வியை எழுப்பினோம்னா அதற்கான பதில் தான் இன்றைய learning, அதாவது இன்று கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமா இருக்கணும். ஏன்னா இது எந்த காலத்துக்கும் பொருந்தக்கூடிய பதில். ஆபத்து சமயத்தில் டாக்டர் தேவை, ஆனால் ஆசிரியர் எப்போதும் தேவை. ஆசிரியர்கள் எதிர்கால சமுதாயத்தையே உருவாக்குகிறவர்கள். அப்படி ஒரு சமுதாயம் ஒரு நாட்டின் தலைவிதியை மாற்றக்கூடிய வல்லமை பெற்றது. அதே அந்த ஆசிரியர்களால் தான் டாக்டர்களும் உருவாக்கப்படுகிறார்கள் என்பது தான் கூடுதலாக நம்ம பார்க்கணும். அதனால் ஆசிரியர் சமூகம் எந்த நாட்டில் மதிக்கப்படுகிறதோ, ஆசிரியர்களை எந்த நாடு உயர்வான ஸ்தானத்தில் வைக்கிறதோ, ஆசிரியர் ஆசிரியர்களை எந்த நாடு எந்த சமூகம் உயர்த்தி வணங்குகிறதோ அந்த சமூகம் வளரும், அந்த நாடு வளரும். அதனால் ஆசிரியர்கள் அவங்க அவங்க எந்த நேரமும் நம்மளுக்கு தேவை. அது நீங்கள் பள்ளிக்கூடத்தோடு நிறுத்துகிற ஆசிரியர்களும் உண்டு, அதை தாண்டி வெளியில் நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்குற ஆசிரியர்களும் வாழ்வியலை சொல்லிக் கொடுக்குற ஆசிரியர்களும் இது பொருந்தும். அதனால் ஆசிரியர்கள் இல்லாத சமுதாயத்தை நீங்கள் நினச்சே பார்க்க முடியாது. காட்டுவாசிகளாக தான் வாழ்ந்திருப்போம் ஆசிரியர்கள் இல்லை என்றால். அதனால் சொல்லிக் கொடுத்தவன் எல்லாம் ஆசிரியன் தான். வாழ்க வளமுடன்.